கதிரை நான் ஃப்ரண்ட்டில் போயிருக்காங்க. கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ லைவாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன். இந்த சார்
என்ன போட்டோ சென்ட் பண்ணுங்க. நீ என்ன போட்டோ?
வா, இது இந்த இடத்துல போயிட்டு பார்த்துட்டு போயிடலாம். தஞ்சை பெரிய கோவிலோட ஃபுல் மேப்புங்க பாருங்க. தஞ்சை பெரிய கோவிலோட ஃபுல் மேப்பு.
கோயில்
அப்படியே நம்ம உள்ளே போயிட்டே இருக்கலாம்.
என்ட்ரன்ஸ் உள்ளே போல,
போகலாம் போகலாம்.
உள்ள போனோம். 2 ஏக்கர் கோயில்.
சிவ சிவா.
2 ஏக்கரெல்லாம் அதிகமாக இருக்குதா?
கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதுங்க. ஸோ 40 அடி கொண்ட ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். பிரமிப்பாக இருக்குது பார்க்க சொல்லி. ஆச்சரியமாக இருக்குங்க. இதெல்லாம் எப்படி தான் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒன்றுக்கு ஒன்று பக்கம் சிமெண்ட் கூட இல்லாத காலத்தில் எப்படி தான் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க தஞ்சை பெரிய கோவிலை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அதிசயங்க. ஸோ தஞ்சை பெரிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து போயிட்டுருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. அவ்வளோ பிரமிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ நம்ம அப்படியே நின்று பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ஆமா, எந்த நேரத்துலயும் மெயின்டெனன்ஸ்.
ஸோ அடுத்து இங்கே பாருங்களேன், இந்த கல்லுலாம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்படி தான் செதுக்கிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஸோ தஞ்சாவூர் பெரிய கோவில் இங்கே பாருங்களேன், இந்த சிலை பாருங்களேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்க தஞ்சை பெரிய கோவிலோட சிலை. ஸோ பார்க்க சொல்லி எவ்வளோ பிரமிப்பாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அவ்வளோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். ஸோ லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பாருங்கள். என்ன டெம்பிள் இது? இதுவாங்க, இது வந்து தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இந்த கோவிலோட ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு தெரியாத நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ க்யூவில் நின்று நம்ம போகலாங்க. ஸோ அங்கே உங்களுக்கு தெரியுதுங்களா, கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஸ்கேன் பண்ணியாச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்ம தஞ்சை பெரிய கோவிலே உள்ள வந்தாச்சுங்க. அடாடாடா, இங்கே பாருங்களேன், எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பாருங்க. தஞ்சை பெரிய கோவில், தஞ்சை பெரிய கோவில் பாருங்க.
நம்ம ஊர்ல
ஹாய் புவி, ஹாய் ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா, கிருஷ்ணண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஷிஃப்ட் பண்ணி
சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். என்ன நேம்? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயங்க. சிவ சிவாய நமக, ஓம் நம சிவாய. ஸோ இதுதான் தஞ்சை பெரிய கோவிலுங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன். ஒன்று ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ரசித்து பார்க்குற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பிரமிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. எங்கள் ஊர் temple. Oh nice bro, nice bro. இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டிருக்குங்க. ஸோ தஞ்சை பெரிய கோவில் பாருங்க, வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பார்க்க சொல்ல எவ்வளோ பிரமிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் வாங்க. ஸோ ஒரு ஒரு விஷயம் அப்படியே நான் நுண்ணிப்பாக காமிச்சிட்டே வரேன். ஸோ வீடியோ குவாலிட்டி கிளியரன்ஸாக இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பியூட்டிஃபுல். ஓ வேறு லெவலில் இருக்குங்க. தஞ்சை பெரிய கோவிலோட வரலாறு ஒரு தனி வரலாறு தாங்க. என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே? வீடியோவோட குவாலிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அடி வாங்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஸோ இப்போது கிளேர் அடிக்கிறது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் சரியில்லை. ஸோ மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் video quality. Video not clear, video not clear. ஆமாம் ப்ரோ, கிளியராக தான் வரமாட்டேது வீடியோ. ஸோ நான் கிட்ட போய் எடுத்தால் தான் வீடியோ குவாலிட்டி கிளியராக வரும்.
ஸோ இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேங்க. ஸோ மதன் கௌரி ப்ரோ தான் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் கூட தண்ணி இல்லாத வாழுமா இந்த மரம். இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் தண்ணி இல்லாத கூட இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமாங்க. ஸோ இந்த மரத்தோட பேர் தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் இந்த மரம் பாருங்கள். அதனால தான் இந்த மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமிப்பான ஒரு பேர் வச்சுருக்காங்க. Super bro, nice bro, nice bro. So அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்க, ஸோ சின்ன சின்ன பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்தும் போயிட்டுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ ஜாஸ்தி அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அப்படியே வாங்க, நான் ராஜராஜ சோழன் கட்டின அந்த சின்ன இந்த இது காட்டுறாங்க, அப்படியே வாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போக முடியாது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நந்திங்க, ராஜராஜன் சோழனால் கட்டப்பட்ட நந்தி. இந்த நந்தி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குன்னா, ஏன்னா ஃப்ரண்ட்டில் அந்த பக்கம் வச்சோம்னா நம்ம சூரியன் வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் மேலே படாதுன்றதுனால ஒரே காரணத்தினால தான் நந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ மிச்சப்படி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் காரணம் இல்லைங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெரிய நந்தி வச்சுட்டு இந்த இடத்துல சின்ன நந்தி நம்ம ராஜராஜன் சோழன் இந்த இடத்துல வச்சிருக்காரு. ஸோ அப்படியே பாருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னு சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanjai periya kovil பாருங்களேன். அடடடடடா, என்னங்க கோவில் இது, அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
டைம் பார்த்து ஆகட்டும், ஃபர்ஸ்ட் லேட் ஆயிட்டு போதும்.
ஸோ வெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு அடிக்கிறதுனால என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளேர் அடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. நம்ம அந்த பக்கம் போயிட்டு அந்த இடத்துலேருந்து வீடியோ காட்டுறேன். அந்த இடத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ இருக்கும். ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட் ஸ்கூல் பசங்க, ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. ஸோ சாமி தரிசனம் பண்ண. ஸோ இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணணும். ஸோ தொடர்ந்து எல்லாம் வீடியோ பாருங்கள்.
I will be there in 2022. I will be there in 2022. ஓஹோ, இந்த செங்கல்ல எதுக்கு தான் வச்சுருக்காங்கன்னு தெரிலங்க. இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல சாமி பார்த்துட்டு, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே விடுவாங்க. ஸோ ஸ்கூல் பசங்கள்லேருந்து, காலேஜ் பசங்கள்லேருந்து, ப்ரைவேட் பசங்கள்லேருந்து, ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, ஸோ வீடியோவோட குவாலிட்டி இன்க்ரீஸாக இருக்கா இல்லை டிக்ரஸாக இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. தஞ்சை பெரிய கோவில். ஸோ தஞ்சை பெரிய கோவில் பாருங்கள். உங்களுக்கோசம் நான் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அப்படியே நான் போஸ்ட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ 6 பேர் பார்க்குறீங்க, அப்படியே பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம லைவை எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஸோ தெரிவிங்க. ஸோ நான் எந்த ஊரில் வந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா புறா, அது என்னதுங்க, புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பறந்துட்டுருக்குங்க. ஸோ பார்க்க சொல்லி அவ்வளோ அற்புதமாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்களேன். தஞ்சை பெரிய கோவிலுக்கு பாருங்கள், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க.
பாருங்கப்பா. நீ அங்க போன் எடுக்கிற, இங்க எடுக்கிற.
இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கிணறு இருக்குது.
தண்ணி இல்லை. நம்மள போட்டோ எடு சாமி.
எடுக்கிறேங்க ஐயா, எடுக்கிறேன், வரேன் வரேன் வரேன். எங்கே போயிட்டேன்? சாமி பார்க்கலையா? உள்ளே போயிட்டேன்.
போய் அது ஒன்று இது உள்ள போய் பார்த்து போய்க்கிறாங்க.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
இன்னும் உள்ள வரல.
நீங்கள் போகலையா?
நான் சுற்றி வந்துட்டு தான் உள்ளே போய்க்கிறாங்க.
போகிறது
பாம்பு ஜனத்தில் யார் மாதிரி நிற்கிறா?
என்ன என்ன முன்ன எப்படின்னா வர போகிறீங்களா? நான் போயிட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு வர வேண்டியது. அதெல்லாம் இருக்குது. என்ன சொல்கிறது?
அட லிங்கம் சுத்தி தராங்க.
இந்த வாட்டி ரொம்ப ஜனம் போகலாம், சரியான ஜனம் வந்திருக்காங்க.
ஆமாம், ஜனம் இதுதான் மெயின்.
ம் மேலே இருக்கு பாரு, அந்த கோபுரம் தான் மெயின்.
அதான் மெயின், வேறு எதுவும் கிடையாது.
அது ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது அப்படி சொல்கிறாங்க.
ஒரே கல்லா
ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. அந்த அந்த மேலே கோபுரம், அந்த மேலே தூக்கி வச்சுக்கிறாங்களே, அது வந்து ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது.
இதுவா? ஆ ஆமாம், ஆ ஆ ஆ ஆமாம்.
ஒரே கல்லில் செதுக்கி மேலே வச்சுருக்காங்க.
ஓஹோ, அந்த சிலையா பண்ணிக்கிறாங்க. ஆ ரைட்டு. ஆ
அது வந்து 5 பேர் கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிக்க முடியாதான். அவ்வளோ அவ்வளோ பெருசு. இங்கேருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம கெட்ட போயிட்டு பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்க.
ஆமாம். தூக்கி மேலே மேலே வைக்கிறாங்க பாருல.
எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க பாரு, அப்படியே யோசிக்க வைக்கிறாங்க. இப்போ கூட மெய் சிலுக்குறது, எப்படி தான் தூக்கி வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆராய்ச்சிலாம் பண்ணி பாருங்க, எப்படி தான் வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்து என்ன தெரிஞ்சிடல, எப்படி தான் தூக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ கூட ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
தெய்வம்
அது எப்படி தான் அந்த காலத்தில் ராஜராஜன் சோழன், அதுதான் ராஜராஜ சோழன் தான் கட்டினது.
முடிவு.
ராஜராஜன் சோழன் அந்த காலத்தில் எப்படி தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லையா?
நான் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சுட்றேன்.
சரியா?
ம். இப்போ கூட நிறைய சயின்டிஸ்ட்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் எப்படி தான் கட்டினாங்க, இந்த கோபுரம் எப்படி தான் மேலே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட ஆச்சரியமாக பார்க்குறாங்கலாம்.
ஆமாம்.
நம்ம இந்த கோவிலுக்கு தனியாக ஒரு மரியாதை இருக்குது.
ம். ஆமாம்.
தமிழ்நாட்டின் பாரம்பரியம். ஆமாம் ப்ரோ, தமிழ்நாட்டின் பாரம்பரியமான முக்கியமான ஒரு கோயிலுங்க அது தஞ்சாவூர் கோவில். ஹாய் புவி, ஹாய்ங்க ஹாய்ங்க. கோகுல் ஏபி ஹாய்ங்க ஹாய்ங்க ஹாய்ங்க. ஸோ எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கோவிலாண்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ மேலே இருக்கிற கல் பற்றி நான் இப்போ சொல்லியிருப்பேன் ஃபுல் டீட்டெயில் பற்றி. ஸோ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் வாங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைவில் கண்டினியூ பண்ணலாம்.
ஆமாம்.
போகலாம்.
ஆ, போலாமா?
ம்.
இது ஒரு சின்னது, கொஞ்சம் பெருசு.
அதுதான் மெயின். அந்த அந்த மெயின் தான் கோபுரம் அதுதான் மெயின்.
ஆமாம் ஆமாம். மெயின் கோயில்.
இது வந்து இந்த சைடில் வந்து சும்மா அழகாக இருக்கிறதுக்கோசம்.
சைடில் சின்னது, இது பெருசு.
இது கூட பாரு எப்படி எப்படி செதுக்கியிருப்பாங்க ஒன்று ஒரு அதுதான் எப்படி எப்படி ஒன்று ஒன்றா செதுக்கியிருப்பாங்க யோசித்து பாரு.
ரைட், ரொம்ப பெருசு. ம்.
எவ்வளோ எப்படி எப்படி டிசைன் இருக்கு பாரு. எப்படி அந்த உளியால் செதுக்கி டிசைன் வேறு வச்சு எப்படி போட்டிருப்பாங்க யோசித்து பாரு.
வா.
இப்போ கூட மெய் சில்லுக்கெல்லாம் யோசிச்சு வைக்கிற மாதிரி இருக்குது. அதை விட இந்த கோவில் தான் இன்னும் வேற லெவலு.
ஆமாம்.
மேலே தூக்கி வச்சு தான் இன்னும் எப்படி தான் வச்சாலும் தெரில. போகலாம் அப்படியே பார்க்கலாம் போயிட்டு. அந்த காலத்தில் ஒன்றுக்கு ஒன்று இப்போலாம் இப்போ அந்த காலத்தில் நம்ம சிமெண்ட்டுலாம் கிடையாது.
ஆ ஆ.
சிமெண்ட் இல்லாதே எப்படி வச்சுருப்பாங்க பாரு.
சரி.
ஒன்றுக்கு ஒரு கல் சிமெண்ட் இல்லாதே கல் மேலே கல் வச்சு அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க.
சரி.
ஆனால் ஒரு மெயின் சிலை வைக்குதுப்பா.
ம்.
என்ன சிற்பம் பாறான், எப்படி செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த சின்ன சின்ன சிலை,
அந்த சிலையெல்லாம்
இந்த டிசைனு, அந்த கல் கொண்டு கொண்டு மேலே எப்படி வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் சிமெண்ட்டே இல்லாத காலத்தில் இப்படி கட்டியிருப்பாங்க. பார்த்து யோசித்து பார்த்துக்க எப்படி கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாரு.
ஆமாம்.
நான் லைவ் போட்டு முடிச்சிட்டேன்.
ஆ
போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ
போனாட்டி வந்தேன் இங்கே சாமி வந்து பார்க்கல.
ஆ ஆ.
இதேமாரி வீடியோ எடுத்துகிட்டு போட்டு போயிட்டேன். ஆ அது எடிட் பண்ணின்னு அது போட்டுடணும், இப்போ போய் போட்டுடணும்.
அப்படியா? சொல்லுங்க. ஆ. போகணும்.
சரி சரி, இது இந்த வீடியோ லைவ் போட்டுடலாம்.
ஆ.
அது நெக்ஸ்ட்டு வந்து அது ஃபுல் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அப்படி நிற்கிறேன்.
ம்.
போட்டு அனுப்பு. நான் போன தென்னில் ஆளுங்க சேர்ந்துக்கா.
ஆ தமிழாட்டம்.
ஆ சரி.
ஸோ இங்கே பாருங்கள், இதுதாங்க தஞ்சை பெரிய கோவில்.